ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தற்பரிசோதனை. நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். புலம்பல் 3வது அதிகாரம் 40வது வசனம். டேவ் பிரானன் என்ற ஒரு சுவிசேஷகர் இவ்வாறு எழுதுகின்றார். சமீபத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது என்னுடைய தந்தை என்னுடைய தாயாருக்கு அனுப்பி வைத்த கடிதங்களை படித்தேன். அவர் வட ஆப்பிரிக்காவில் இருந்தார். என் தாயார் அமெரிக்காவில் இருந்தார். என்னுடைய தந்தை அமெரிக்க இராணுவத்தில் இளம்நிலை அதிகாரியாக இருந்தார். இராணுவ வீரர்களின் கடிதங்களை தணிக்கை செய்யும் பொறுப்பை ஏற்றிருந்தார். மிக முக்கியமான செய்திகள் எதிரிகளை சேராதபடி காப்பதற்காக இதனை செய்தார். அந்த கடிதங்களை பார்ப்பதற்கு சற்று வேடிக்கையாகவே இருந்தது. தன் மனைவிக்கு எழுதிய அந்த கடிதத்தின் வெளிப்பக்கத்தில் இரண்டாம் நிலை அதிகாரி ஜான் பிரானன், அதாவது என்னுடைய தந்தையின் பெயர், அவர்களால் இது தணிக்கை செய்யப்பட்டது என்று முத்திரையிடப்பட்டிருந்தது. தன்னுடைய சொந்த கடிதத்திலேயே சில வரிகளை அடித்திருந்தார். சுய தணிக்கை என்பது நம் அனைவருக்குமே நன்மையானது. வேதாகமத்தில் அநேக இடங்களில் அதை எழுதியவர்கள் நம்மிடத்தில் சரியில்லாதவை எவை, தேவனுக்கு மகிமையை தராதவை எவை என நம்மை நாமே சோதிப்பதின் முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றனர். சங்கீதக்காரன், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பாரும். சங்கீதம் 139 அதிகாரம் 23வது வசனமும் 24வது வசனமும். எரேமியா அதனை இவ்வாறு கூறுகின்றார். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். புலம்பல் 3வது அதிகாரம் 40வது வசனம். திருவிருந்தில் பங்கேற்கும் முன்பு எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 28வது வசனம் என்று பவுல் நம்முடைய இருதயத்தை குறித்து கூறுகின்றார். தேவனுக்கு பிரியமில்லாத எந்த செயலையும் எந்த மனப்பான்மையையும் விட்டு திரும்புவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். எனவே நாம் இந்த உலகத்தினுள் நுழைவதற்கு முன்பாக நாம் நின்று ஆவியானவரின் உதவியோடு சுய சோதனை செய்து கொள்வோம். அதன் மூலம் நாம் அவரோடு ஐக்கியமாகும்படி தேவனிடம் திரும்புவோம். ஓர் ஆவிக்குரிய தற்பரிசோதனையை இன்று நாம் செய்ய முடியுமா? தேவனோடு நமக்குள்ள உறவை இன்னும் நெருக்கமாக்க நம் மனதில் தோன்றும் எந்த இரு காரியங்களை நாம் விட்டுவிடப் போகின்றோம் என்று சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.